எல்லோருக்கும் கோடீஸ்வரராக வேண்டும் என்கிற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். அது மனதளவில் இருப்பதை நாம் செயல்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு ஜாதகத்தை நன்கு பகுத்து ஆராய்ந்து அதில் என்னென்ன விஷயங்கள் நமக்கு குறையாக இருக்கிறது என்பதை பார்த்து அதை நிவர்த்தி செய்து கொண்டால் நீங்களும் கண்டிப்பாக கோடீஸ்வரராகி விடலாம். கடன் அடைச்சா போதுங்க, கடனை கட்டினா போதுங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் நிறையா பேர் வந்து லாட்ரியையும் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க. ஏன்னா இன்றைக்கி திறமை இருக்கவன்லாம் முன்னுக்கு வாரதில்லை, உழைக்கிறவன்லாம் வந்து கோடீஸ்வரன் ஆகிறதில்ல. அது அதுக்கு நம்ம கட்டத்தில் இருந்தால் தான் நம்ம திட்டங்கள் வந்து செயல்பட்டு நம்ம எளிமையாக கோடீஸ்வரர் ஆயிடலாம். இதை இன்றைக்கி நிறையவே எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. உங்கள் ஜாதகத்தை நீங்களே வந்து எளிமையான முறையில் பரிசோதித்து பார்த்துக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து நிறைய உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் என்னுடைய வீடியோக்களில். அதை தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லாட்ரி யோகம் இருக்கணும் அப்படின்னா முதல்ல ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வருமானம் தடை இல்லாமல் இருக்கணும். அல்லது வருமானம் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு அஞ்சாம் இடம் பத்தாம் இடம் ஒத்துழைப்பு தரணும். அப்போ தான் உங்களுக்கு எளிதாக இந்த லாட்டரி யோகம் முழுமையாக கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே பல தடவை விழுகும். ஆனால் ஒரு கோடி கணக்கில் லாட்ரியில் யோகம் வரணும்னா அது கிடைக்காது. ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, ரெண்டு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சுங்கிறத நம்ம அடிக்கு ஒரு தடவை கேட்குறோம். இங்கே நம்ம நாட்டில் லாட்ரி வந்து பேன் பண்ணாலும் ஆனால் நம்ம வெளி மாநில லாட்டரிகளை நம்ம தேடி போகிறோம்னா அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய ஆற்றாமை தான். நம்மளால் சில விஷயங்களை சரி செய்ய இது உதவிகரமாக இருக்குமா அப்படிங்கிறக்காக நம்ம லாட்டரியை தேடி போகிறோம். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டில் நமக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை ஆராய்ச்சி பண்ணணும். அந்த ரெண்டாம் இடம் வலுத்து அஞ்சாம் வீட்டில் உட்காந்துருந்தா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு கிடைக்கும். சிலருக்கு விபரீத ராஜயோகம் இருக்கும், நீச பங்கம் ஆயிரும் கிரகங்கள். அதுக்கடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புதையலையும் லாட்டரி யோகத்தையும் அது கொடுக்கக்கூடியது.
அது எட்டாம் இடம்னாவே பொதுவாக அது நமக்கு தொல்லை தரக்கூடிய இடம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த இடம் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் ஆகியவற்றால் பார்வை செஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகம், சுபகிரக பார்வையினால் ஒரு யோகம், இப்படி திடீர் பணக்காரனாகக்கூடிய யோகத்தை அது கண்டிப்பாக கொடுத்துருது. அதனால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நல்லா தெளிவாக பார்த்துக்கங்க. என்னங்க ஜாதகத்தில் அந்த எனக்கு யோகம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அப்போ அந்த நேர காலங்களை பார்க்குறோம். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி கெட்டுப்போன நேரங்களில் நீங்கள் இது மாதிரி லாட்ரி அல்லது அதிர்ஷ்ட பரிசுக்காக ஏதாவது குறுக்கு வழி பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்காது. ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா நூறுரூவா கிடைக்கும். அந்த நூறுரூவாயும் போட்டிங்கன்னா உள்ள பணமும் போயிடும். அது மாதிரி சின்ன சின்ன ஆசைகளை காட்டி உங்களை மோசம் செய்யக்கூடியதாக இருக்கும். பொதுவாக அந்த ரம்மி சர்க்கிளில் லாட்ரி அல்லது வந்து கிரிக்கெட் பெட்டு கட்டி பார்க்குறது, ஸ்போர்ட்ஸை வச்சு நமக்கு பணம் வர்த்தகம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நிறையா உங்களோட மொபைலில் அந்த ஆப் இருக்குது. உங்களுக்கு எளிமையான முறையில் நம்ம பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை நாடி போகிறீங்க. அப்படி உங்களுக்கு மொபைல் மூலமாக வரக்கூடியதில் யோகம் வேணும் அப்படின்னா புதன்கிற கிரகம் வலுத்து இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில். ஆட்சி உச்சம் பெற்று சுபத்தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட யோகங்கிறது இருக்கும். அதை விட்டுட்டு நமக்கு மொத்தமாக ஒரு பத்தாயிரரூவா செலவு பண்ணியிருப்போம், ஆனால் பத்து ரூபா கூட திரும்ப கிடச்சிருக்காது. சும்மா அப்பப்போ நூறு இரநூறு கிடச்சி திரும்ப அதிலேயே முதலீடு பண்ணி நம்ம இழந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் நிறையா ஏற்படும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னா குருங்கிறது பெரும் பணம். குரு பார்வை, குரு வலுத்து இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக பணம் ஏதாவது ஒரு விதத்தில் அது வந்துடும். உங்களுக்கு அப்படி ஒரு யோகங்கிறது இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையாக கோடீஸ்வரனோட அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி லாட்ரியில் நமக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு, பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு ஆகிய நட்சத்திரக்காரங்களை அல்லது அந்த நட்சத்திர க காலங்களில் நீங்கள் இந்த மாதிரி லாட்ரி வாங்கினா உங்களுக்கு எளிதாக லாட்ரி யோகங்கிறது கிடச்சிரும். நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தால் பரணி நட்சத்திரத்தில் நாலில் அல்லது பரணி நட்சத்திரக்காரங்களை வச்சு நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அதில் ப்ரைஸ் கிடைக்கும். உங்களுக்கு என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோஸில் உங்கள் நட்சத்திரத்துக்கு எதெல்லாம் லாபம் தட் வரக்கூடிய நட்சத்திரங்கள்னு வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்கள் நட்சத்திரத்துக்கு நீங்கள் போய் பாருங்கள். அதில் பாசிட்டிவான நட்சத்திரம் நாலில் அல்லது அந்த நட்சத்திரக்காரர்களை கூட வச்சு உங்களோட லாட்ரி பந்தயங்களுக்கு நீங்கள் பணம் கட்டுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்து நீங்களை கோடீஸ்வரர் ஆக்கிரும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் நட்சத்திரத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் பாருங்கள், கோடீஸ்வரர் ஆகுங்க.